இன்றைய புனிதர் ஏப்ரல் 20 புனித ஹில்டேகுண்ட் ஷொய்னாவ். பிறப்பு 1170 கொலோன். இறப்பு ஏப்ரல் 20 1188 ஷொய்னாவ். ஹில்டேகுண்ட் 1170ஆம் ஆண்டு கொலோன் மறைமாவட்டத்தில் பிறந்தார். இவருக்கு 12 வயது இருக்கும்போது தன் தந்தையுடன் புண்ணிய பூமிக்கு திருயாத்திரை சென்றார். கப்பலில் பயணம் செய்யும் போது இவரின் தந்தை மிகவும் நோய்வாய்ப்பட்டார். இதனால் ஹில்டேகுண்ட் புனித பயணத்தை நிறைவேற்ற முடியாத நிலை ஏற்பட்டது. அப்போது அவரின் தந்தை ஹில்டேகுண்டை அழைத்து தனக்கு நல்ல உடையுடுத்தி தன் ஊருக்கு அழைத்து கொண்டு போக சொன்னார். அதோடு ஹில்டேகுண்ட் இன் பெயரை யோசேப்பு என்று மாற்ற சொன்னார். ஆனால் ஹில்டேகுண்டால் தன் தந்தையின் ஆசையை கப்பலில் நிறைவேற்ற முடியாமல் போனது. கப்பல் எருசலேம் அடைந்தது. அப்போது ஹில்டேகுண்ட் தன் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்ற எருசலேம் தேவாலயத்தில் ஜெப வழிபாடு வைத்து ஜெபித்தார். ஆலயத்தை விட்டு ஹில்டேகுண்டும் அவரின் தந்தையும் வெளியே வந்தபோது யாரென்று அடையாளம் தெரியாத ஒருவர் இவர்களுக்கு ஆடையும் இன்னும் இங்கு தங்குவதற்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்து உடன் அழைத்து செல்ல காத்து கொண்டிருந்தார். பின்னர் தந்தையும் ஹில்டேகுண்டும் அம்மனிதரோடு சென்றனர். முன்பின் அறியாத அம்மனிதனின் உதவியால் தன் தந்தையின் நோய் குணமாக்கப்பட்டு சில ஆண்டுகள் கழித்து மீண்டும் சொந்த ஊர் திரும்பினார். அதன் பின் ஹில்டேகுண்ட் பல காரணங்களால் துறவியாக வேண்டும் என்று விரும்பினார். தன் தந்தையின் அனுமதி பெற்று 1187ஆம் ஆண்டு ஜெர்மனி நாட்டிலுள்ள ஹைடல்பர்கில் இருந்த சிஸ்டர்சியன் துறவியில் சேர்ந்தார். அவர் துறவியாவதற்கு முன் பயிற்சி பெறுவதற்காக ஷொய்னாவிலிருந்து பயிற்சி இல்லத்திற்கு அனுப்பப்பட்டார். அப்போது அவர் நவதுறவத்தில் இருக்கும்போது யோசேப்பு என்னும் பெயர் மாற்றம் பெற்று புதிய துறவற உடையும் பெற்றுக்கொண்டார். யோசேப்பு நவதுறவகத்தில் இருக்கும்போது பல்வேறு சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டார். அப்போது அவர் தீவிர நோயால் பாதிக்கப்பட்டார். அதன் பிறகு நோய் முற்றி போனதால் உயிரை காப்பாற்ற முடியாமல் நவதுறவத்திலேயே 1188ஆம் ஆண்டு ஏப்ரல் 20ஆம் நாள் இறந்தார். சிஸ்டர்சியன் துறவற சபையில் நவதுறவத்தில் இறந்தவர்களில் இவரே முதலானவர். இவரின் ஆன்மீக வாழ்வு இன்று வரை சிஸ்டர்சியன் சபையில் பயிற்சியகத்தில் உள்ளவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக உள்ளது. ஜெபம். குணமளிக்கும் வல்லலே எம் இறைவா, துறவிகளாக தங்களை அர்ப்பணிக்க வேண்டுமென்று ஆசைப்பட்டு பயிற்சி இல்லத்தில் பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு இளம் உள்ளங்களையும் நீர் நிறைவாக ஆசீர்வதியும். நல்ல உடல் நலம் உள்ள நலன்களை பெற்று உம் பாதையை தொடர உம் வரம் தாரும். ஆமேன்.